வணக்கம் மேடம்.
நீங்க அந்த நாளைய வாக்குன்னு சொன்னீங்க இல்லையா? இப்போ அந்த நாளைய வாக்கு அப்படின்னு நீங்க சொன்னதுனால நான் ஒன்று சொல்றேன். அந்த நாள்ல வந்து எப்படி வந்து பல்ல வந்து பளிச்சுன்னு எப்பவுமே நம்ம வந்து யார் சிரிச்சாலும் பார்த்தா வந்து வெள்ளை வெளியேல இருக்கும் பல்லு.
ம். ஆமா.
அந்த மாதிரி வந்து பல்ல வந்து ட்ரெடிஷ்னலா பார்த்தீங்கன்னா நம்ம கொஞ்சம் கொஞ்சம் வருஷங்களுக்கு முன்னாடி எல்லாம், நீங்க அந்த நாள்னா ரொம்ப 100 இயர்ஸ் பேக் எல்லாம் கிடையாது, ஒரு 30-40 வருஷத்துக்கு முன்னாடி அப்படின்னு வச்சுக்கலாம்.
ம். சரி. ம். ம்.
அப்போ அவங்க என்ன மாதிரி ஹோம்மேடா எதை யூஸ் பண்ணிட்டு இருந்தாங்க அப்படின்னாக்கா, இப்போ வீடு அப்படின்னாக்கா எல்லாமே கொஞ்சம் இண்டிவிஜுவல் ஹவுஸா இருந்திருக்கும்.
ஆமா.
அப்போ எல்லார் வீட்லேயுமே வந்து அதாவது நெல், அதாவது கிராமமா இருந்தாக்கா வயல்ல வந்து அரப்பெல்லாம் இது பண்ணிட்டு அதுக்கப்புறம் நெல் இருக்கும்.
ம். ஆமா. ம்.
அந்த நெல்லுலேருந்து வர உமி, இப்போ வந்து ஹஸ்க் அப்படின்னா தான் புரியும் உங்களுக்கு.
ம். ம். உமி அப்படின்னா ஹஸ்கா?
அந்த உமி, ஆமா, உமியை வந்து என்ன பண்ணுவாங்க, வீட்டுக்கு வெளியில வந்து அடுப்பு இருக்கும்.
ம். நெல்லோட தோலியை தானே சொல்றீங்க நீங்க?
ஆமா, அதுதான் உமி.
ம்.
உமி என்ன பண்ணுவாங்க, எந்த ஒரு விஷயத்தையுமே அவங்க வேஸ்ட்டு அப்படி பண்ணவே மாட்டாங்க.
சரி. ம்.
உமியை வச்சு அடுப்பை வந்து எரிப்பாங்க. அதை வந்து வீட்டுக்கு வெளியில இருக்கும், அதுல வந்து வெந்நீர் அதெல்லாம் போடுறதுக்கு யூஸ் பண்ணுவாங்க.
சரி சரி. ம். சரி. ம்.
அந்த உமியை போட்டு எரியற அடுப்புல அந்த எரிஞ்சு, அந்த உமி எரிஞ்சு வந்து கறி
ம். ம். ஓஹோஹோ, உமி எரிஞ்சு கறியாகும்.
எரிஞ்சு கறியாகும்.
சரி.
அந்த கறியை கூட வேஸ்ட் பண்ண மாட்டாங்க.
ஆ.
அது வந்து கருப்பா இருந்தாலும் அதை வச்சு தேய்க்கிற பல்லு ஒவ்வொருத்தரதையும் நீங்க பார்க்கணும்.
ஆ. வெள்ளை வெள்ளைன்னு உங்க பூ மாதிரி இருக்குமா?
வெள்ளை வெள்ளை வெள்ளையன் மல்லிப்பூவே அதை பார்த்து தான் வந்ததுன்னு வச்சுக்கோங்களேன்.
மல்லிப்பூ மாதிரி.
அந்த மாதிரி மல்லிப்பூவோட கலர் இல்ல, அந்த பல்லோட கலர் மல்லிப்பூவை மேட்ச் பண்ற மாதிரி அந்த அளவுக்கு நல்ல ஒரு பளிச்சுன்ற பல்லு.
ஓகே. போட்டி ரெண்டுத்துக்கும். ம்.
அந்த உமியோட கறி, அதோட கூட வந்து உப்பு.
ஓ, உப்பு வெள்ளையா போடுறீங்களா? அதனாலதான் பல்லு வெள்ளையா இருந்தோம்.
பட் உப்பை கலந்தாலும் அந்த பல்படி வந்து கொஞ்சம் கருப்பு கலர்ல தான் இருக்கும்.
சரி.
ஆனா அதை வச்சு அவங்க கையால தேய்ச்சே அவங்க பல்ல வந்து நல்லா வெள்ளை வெளையேன்னு எந்த விதமான ஒரு இப்போ வேற பிரச்சனை, அதாவது பல்லு முன்னாடி வருது, அதுக்கு அது இல்லை உடனே ஒரு கிளிப்பிங், அதாவது யார் வாயிலையும் கிளிப்பையே பார்க்க முடியாது.
ம். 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 எடுப்பாலாம் இருக்காது. ம். சரி சரி சரி. ம்.
இன்ஃபேக்ட் பல்லு வந்து பளிச்சுன்னு இருக்கும், தேய்க்கிறது என்னமோ உமிக்கறி.
ஓகே.
அவங்களுக்கு வந்து எந்த விதமான பல்லு ப்ராப்ளமும் இல்லாம நல்லா இருந்தாங்க.
இருக்காம. ம். ம்.
அதை வந்து இப்போ இப்பவும் வந்து நெல் இருக்கு, அந்த உமி இருக்கு, எல்லாம் இருக்கு.
நீங்க சொல்றீங்க இல்லையா, அந்த உமிக்கறியும் உப்பும் போடும் பொழுது கொஞ்சம் வந்து கொர கொரன்னு இருக்காதா? அது அந்த பல்பொடி சாஃப்டா இருக்குமா, எப்படி இருக்கும்? அது கொர கொரன்னு இருக்குமா?
இல்ல கறினா வந்து ஆஷஸ் மாதிரி தானே அது.
ஓஹோ,
அது வந்து உங்களுக்கு ரொம்ப சாஃப்டா தான் இருக்கும்.
சாம்பல் தான்.
உமி தான் வந்து, அதாவது அது எரியறதுக்கு முன்னாடி உமி வந்து அது பல்லெல்லாம் குத்திரும். அதெல்லாம் நீங்க அதை வச்சுன்னு பல்லெல்லாம் தேய்ச்சா, பட் அது எரிச்ச அப்புறமா அது சாம்பல் மாதிரி தானே, அது ரொம்ப சாஃப்டா இருக்கும்.
ஆமா. ஓகே. ம் ம். Very good. ம்.
இன்ஃபேக்ட் வந்து நீங்க வந்து அது மாதிரி ஒரு உமி கறியை நீங்க யூஸ் பண்ணணும்னு நினைச்சு அதெல்லாம் பண்றதா இருந்தா நீங்க வேணும்னா அதை சலிச்சுக்கோங்க.
ஓஹோ, திருப்பி அந்த இன்னொரு தடவை சலிச்சிடணும்.
உங்களுக்கு அதாவது ரொம்ப பர்ஃபெக்டா பண்ணணும் அப்படின்னு நினைச்சிருந்தா அதோட உப்பு கல்லுப்பு போட்டு எடுத்து அதுல வந்து கூட லவங்கமும் வச்சுக்கலாம்.
ஓகே. ம். ஓகே. அதை எப்படி பொடி பண்ணாங்க?
எல்லாமும்
மிக்சிலாம் இருந்திருக்காதே அந்த காலத்துல.
எது இது உப்பையா?
இந்த உமி சொல்றீங்க இல்லையா, அந்த கறி, கல்லுப்பு.
கறி வந்து பொடி பண்ண வேண்டிய அவசியமே இருந்திருக்காது.
ம் ம்.
இப்போ வந்து கல்லுப்பு, அப்புறமா வந்து லவங்கம், இதெல்லாம் வந்து அங்க அப்பெல்லாம் என்னன்னா எல்லார் வீட்லயும் வந்து பாத்தீங்கன்னா பெரிய உரல், அதுக்கு ஒரு மர உலக்க அப்படி இருக்கும்.
ஆ. ம். ஆ. ஆமா. ஆ.
அதுல போட்டு அவங்க உப்பை போடுவாங்க.
ம்
அது கொஞ்சம் நல்லா இடிச்சிட்டு அது ஒரு மாதிரி கொஞ்சம் நைஸா ஆகாததுக்கு முன்னாடி, ரொம்ப ஃபைனா வராதுக்கு முன்னாடி இந்த கறியும் போடுவாங்க, லவங்கத்தையும் போட்டு ஒட்டு மொத்தமா ஒரு பெரிய பாட்டில் இல்ல ஒரு டப்பால அது மாதிரி எடுத்து வச்சுட்டாங்கன்னா எல்லாருக்கும் வந்து பல்பொடி தயார்.
ம் ம். ஒரு மாசத்துக்கு எடுத்து வச்சிருவாங்க. ம் ம். ஓகே.
அதாவது பல்லு வந்து பிரச்சனை இல்லாம நல்ல ஒரு வெள்ளை வெளேல்னு பல்லு.
ம்.
இதை தவிர
இந்த மாதிரி பொடி யூஸ் பண்ணதுனால இந்த ஈறுகளும் வந்து நல்ல பலமா இருந்திருக்குமா அந்த காலத்துல?
கண்டிப்பா அதையும் தவிர அப்போ வந்து என்னன்னாக்கா, இது வந்து ஒரு வீட்டுல பின்னாடி வந்து எரிக்கிற அடுப்புல வர கறியே அவங்க வந்து விட்டு வைக்கலன்னாக்கா அவங்க வீட்டுக்கு பின்னாடி ஒரு வேப்ப மரம் இல்லாம இருந்திருக்கும், அதெல்லாம் விட்டு வச்சிருவாங்களா?
விடாம. ஆமா, கண்டிப்பா இருந்திருக்கும்.
அவங்க வந்து பிரஷ் வாங்க மாட்டாங்க. பிரஷ் இருந்திருக்காதோ இல்ல அதுக்கு என்ன எதுக்கு காசு செலவழிக்கிறது அப்படின்னு சொல்லி இவங்களே அந்த வேப்ப கட்டையை எடுத்து அதை பல்லால கடிச்சு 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 பிரஷ் மாதிரி செஞ்சு அதால வந்து பிரஷ் பண்ணிடுவாங்க.
ஆ. ம் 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 ம். ஓ. பல் தேய்ப்பாங்க. ஆ.
அது வந்து இன்ஃபேக்ட் வந்து அப்போ வந்து ரெண்டு, அதாவது மார்னிங் அண்ட் நைட்டு ரெண்டு தடவையும் பல் தேய்க்கிறதுன்றது இப்போ வந்து நம்ம வந்து அவேர்னஸ் கிரியேட் பண்றோம் அப்படின்னு நினைச்சுக்கிறோமே வழிய, இது முதல்ல ஒரு 50 வருஷம் 100 வருஷத்துக்கு முன்னாடி மார்னிங் அண்ட் நைட்டு பல்லு தேய்க்கிறதுன்றது பழக்கத்துல இருந்திருக்கு.
ம் ம். ஆ. ம்
ஏன்னா மார்னிங்ல பாத்தீங்கன்னா அவங்க இந்த வேப்பங்குச்சி, ஆரங்குச்சி இது மாதிரி வந்து தோட்டத்துல இருக்கிற ஒரு மரத்தை யூஸ் பண்ணி பல்ல கிளீன் பண்ணிட்டு இந்த மாதிரி பல்பொடியை வந்து யூஸ் பண்றதுங்கிறத நைட்டு படுத்துக்கிறதுக்கு முன்னாடி தேய்ச்சிட்டு கையால நல்லா ப்ரெஸ் பண்ணி தேய்ச்சிட்டு படுத்துக்கும் போது அதாவது வாயில வந்து உங்களுக்கு வந்து கிளீனாவும் இருக்கும்.
ம் ம் ம். ஓஹோ. ம் ம்
அது வந்து அதாவது the whole days நம்ம என்னென்னலாம் சாப்பிடுறோம் அதெல்லாம் வந்து ராத்திரி படுத்துக்கு போறதுக்கு முன்னாடி கிளீன் பண்ணிட்டு படுத்துக்கணுன்ற ஒரு ஹேபிட் வந்து அப்பவே இருந்திருக்கு.
ம். துர்நாற்றம் இருக்காது. ம் ம் ம்
ஸோ அந்த காலம் நீங்க வந்து அதாவது இப்பதான் நம்ம ரொம்ப பளிச்சுன்னு வச்சுக்கிறோங்கிறது இல்ல, அந்த காலத்துல வச்சுட்டு இருந்து அதுக்கப்புறம் சரியா வச்சுக்காதனால நம்ம எல்லாம் இப்போ வந்து அகெயின் வந்து நம்ம எப்படியெல்லாம் வந்து நம்ம இப்போ இருக்கிற கரண்ட் இதுல வந்து
ம் ம். ஓகே. சரி, இப்ப எனக்கு ஒரே ஒரு கேள்விதான். இந்த ஆலங்குச்சி பிரஷ் இல்ல இது பத்தி அப்புறம் நிறைய கேட்பேன்.
ஒரே ஒரு கேள்வி தானே, it's good. Okay,
இந்த ஆலங்குச்சி பிரஷ், வேலங்குச்சி பிரஷ் இதெல்லாம் இப்ப கிடைக்கிறதா எங்கேயாவது?
பிரஷ் எல்லாம் அப்போ வந்து கடையில வாங்கல யாரும், அவங்களே வந்து மரத்துல இருந்து ஒடிச்சு அவங்களே வாயால பண்ணிட்ட பிரஷ் தான் அது.
ஓஹோ,
வேணும்னா உங்க வீட்டுல இப்போ வந்து வேப்ப மரம் இல்லாத ஒன்றும், அதாவது வேப்ப மரம்ன்றது காமனா இருக்கு, அதுல இருந்து நீங்களும் வந்து அதை செஞ்சுக்கலாம்.
இப்பயே இருக்கு. ம். ஓகே.
அது அதே தவிர வந்து வேப்பம் குச்சி எல்லாம் இருந்ததுன்னா அதை வந்து நல்லா காய வச்சு அதை பவுடர் பண்ணி அந்த பல்பொடியோல இப்ப நான் வந்து வெரைட்டிஸா சொல்ல போறேன். அதுல வந்து ஒரு வேப்பம் குச்சியை வச்சு பண்ற பல்பொடியும் வரும்.
ம் ம் ம். ஓ எஸ்.
அதை
நான் இப்பவே வர்றேன். ஏய், என்னதான் நினைச்சிட்டு இருந்த?
இல்ல, நம்மள பத்தி.
தேர்ந்தெடுங்கள் ஈஸியான கன்வீனியன்டான லோன் ஸ்கீம்ஸ் PNB-யில். உங்கள் கனவை நிறைவேற்றுவோம் நாங்கள்.
பார்க்கலாம் இப்ப நம்ம.
ஓகே. ஸோ இப்போ எல்லாம் வந்து வேப்ப மரத்தை தேடிட்டு கிளம்பிடுவாங்க, சீக்கிரமா சொல்லிடலாம்.
ஏன்னா இல்ல வேப்ப மரம் மட்டும் இல்ல, வேப்ப மரம்ங்கிறது வீட்டுல இருந்ததை வச்சுட்டு பண்றது. இப்போ உமி அப்படின்னு சொன்னேன் இல்லையா, அதே மாதிரி அகைன் வேப்ப மரம், ஆலமரம் இதெல்லாம்.
ஓகே.
பட் அப்கோர்ஸ் ஆலமரம்ங்கிறது இப்ப கொஞ்சம் அதாவது குழந்தைகளை கூட்டின்னு போய் காமிக்க வேண்டிய இடமா எடுத்து ஆலமரத்துக்கு காமிக்கிறதுக்கு ஆயிடுச்சுன்னு போறோம், லைக் எக்ஸ்கர்ஷன் பிக்னிக் போற மாதிரி ஆலமரம் பாக்குறது.
கஷ்டம் பாக்குறது. ஆமா ஆமா, மியூசியத்துக்கு போய் காமிக்கிற மாதிரி ஆயிடுச்சு.
இப்போ வந்து நம்ம அதர் அதாவது இந்த மாதிரி ஒரு காலகட்டத்துல நம்ம உரல் உலக்க அதெல்லாம் இல்ல, அதெல்லாம் இப்போ வந்து நீங்க பார்க்க முடியாது.
ம்.
ஆனா இந்த மாதிரி ஒரு சின்ன
அதோட மினியேச்சர் இது.
இது வந்து இப்போவும் இருக்கு. அதாவது நீங்க வந்து கடையிலயும் வாங்கிக்கலாம். இது எதுக்குன்னா இப்போ வந்து சில பல்பொடியெல்லாம் பண்ணும்போது நம்ம இது வந்து குழவி, இது வந்து இதுல வந்து கொஞ்சமா போட்டு நம்ம எதனா பொடி பண்ணணும் அப்படின்னாக்கா இதுல போட்டு நம்ம பொடி பண்ணி அதை வந்து இன்ஸ்டன்டாவே பண்ணி பல்ல தேய்ச்சிக்கலாம்.
ம் ம். ஓகே. ம்.
அதுக்குன்னு இல்லை, எல்லா விதமான பர்பஸ்க்கும் ஒரு கொஞ்சம் கொஞ்சமா ஒரு வாசனை சாமான்லாம் பொடிக்கிறதுக்கும் இதை யூஸ் பண்ணிக்கலாம்.
ஆமா ஆமா, யூஸ் பண்ணிக்கலாம். ம்.
இப்போ முதல்ல வந்து ஒவ்வொன்றா போவோம்.
ஓ எஸ். ம் ம்
பல்பொடி வந்து வெரைட்டிஸ்ல இப்போ ஃபர்ஸ்ட் வந்து நல்ல பளிச் பல் அப்படின்னு நல்ல வெள்ளை வெள்ளையல்னு பல்லுன்னு பார்த்தானாக்கா இங்க இருக்கிற எல்லாமே வெள்ளை கலர்ல தான் இருக்கும்.
ம் ம்.
இது கொடுக்கறதும் வெள்ளை தான். முதல்ல வந்து இது பார்த்தீங்கன்னா இது பேக்கிங் சோடா.
ஆ.
வீட்டில் வந்து சமையலுக்கெல்லாம் அதாவது பேக்கிங் சோடா ரொம்ப யூஸ் பண்ணக்கூடாது.
ம் ம். ஆமா.
அதனால வந்து இது பட் பல்லுக்கு வந்து இது வெள்ளை கலரும் கொடுக்கும். அதே சமயத்துல வந்து இந்த ஜெர்ம்ஸ் எல்லாமும் இது எடுக்கும்.
Okay okay. ரொம்ப மினிமலா தான் ஆனா யூஸ் பண்றோம்.
மெயினா மினிமலா தான் யூஸ் பண்ணோம்.
ம்
இந்த பேக்கிங் சோடாவோட
ம்.
இது சால்ட் பவுடர் பண்ணினதை எடுத்துட்டு இருக்கேங்க,
ஓகே. பொடி உப்பு.
பொடி உப்பு.
ம்.
இப்போ நம்ம இதுல வந்து செஞ்சு
பிபி இருக்கிறவங்களாம் யூஸ் பண்ணலாம்ல இந்த பல்பொடி? உப்பு போடுறோமே பரவாயில்லையா?
பல்பொடி பல்லு தேய்க்கிறதுக்கு, அது வந்து சாப்பிடக்கூடாது, அதுக்கு தான். இப்போ இது ஒரு மெஷர் வச்சுக்கோங்க.
ம்.
இந்த அளவு பேக்கிங் சோடா நான் போட்டிருக்கேன். இதுல அதே அளவு
உப்பு, பொடி உப்பு.
பொடி உப்பு போட்டு இது ரெண்டும் மட்டுமே வச்சு நீங்க பல்ல தேய்ச்சா அது என்னன்னாகும், நல்லா க்ளீனும் பண்ணி நல்லா ஒயிட் ஆக்கும்.
ஓகே. ம்.
அதாவது வேற எதுவுமே வேண்டாம், இந்த ரெண்டு மட்டுமே போதும்.
ஆஹா.
இந்த ரெண்டு மட்டும் எங்களால கையால் எடுத்து தேய்க்க முடியாது அப்படின்னு நினைக்கிறவங்க இப்போ
இப்போ இது சோடாப்புங்கிறதுனால உங்களுக்கு வந்து கொஞ்சம் விறுவிறுன்னுலாம் இருக்காதா பல்லு?
இருக்காது இருக்காது. அதில் கூட நம்ம இது வந்து இட்ஸ் ஒரு சிம்பிள் ஒரு பல்பொடின்னு வச்சுக்கோங்களேன்.
ஆ. ஓகே. ம்.
இப்போ நீங்க சொல்ற மாதிரி அந்த அதாவது சோடா அப்படின்றதுனால அது எதான வருமா அப்படின்ற ரியாக்ஷன் இருக்குமா அப்படிங்கிறதுக்கு இந்த உப்பு பொடி சேர்க்கறதுனால ஒன்றும் ஆகாது.
ஆமாம். ஆ ஆ.
ப்ளஸ் நம்ம வந்து அதை சாப்பிட போறது இல்லை.
Correct. ம்.
It's only for cleaning purpose. அது நல்ல, அதாவது ஒயிட்டனிங் த டீத்துக்கு, அது மெயினாக வந்து நல்ல வெள்ளை வெள்ளையல்னு பல்ல ஆக்கிறதுக்கு, நல்ல ஒரு பளபளப்பையும் கொடுக்கறதுக்கு இந்த ரெண்டுமா காம்பினேஷன் வெரி வெரி சிம்பிள்.
சரி. ம். ம்.
இது வந்து யார் வேணாலும் செஞ்சுக்கலாம். இப்போ
ஃபஸ்ட்டு வந்து க்ளீன் பண்ணிடணும். ஆக்சுவலி நிறைய பேருக்கு அந்த கரைகள்லாம் இருந்ததுனாக்கா இதை வச்சு நம்ம பண்ணும்பொழுது அந்த கரைகள்லாம் போயிடுறது, பளிச்சுன்னு ஆயிடுறது இல்லையா?
ஆமா, இது ஒண்ணு. இப்போ அடுத்ததான் இதோட வந்து இப்போ நான் காமிச்சிருக்கேன் இல்லையா, அந்த மெஷரோடைய செகண்ட் பார்த்தீங்கன்னா அதுல ஒரு 1/4 மஞ்சள் பொடி.
ம். மஞ்சள் பொடியா? மஞ்சளா இருக்கிற பல்ல வெள்ளையாக்கணும்னு தான் நம்ம ட்ரை பண்ணிட்டு இருக்கோம்.
ஆகவே ஆகாது இந்த மஞ்சள் பொடி. இது மூணுமா கலந்து இதை வந்து ஒரு வெரைட்டியா நீங்க எடுத்துட்டு பல்ல தேய்க்கலாம்.
ம்.
இந்த மாதிரி தேய்க்கும் போது எங்களுக்கு வந்து கையால தேய்க்க பிடிக்கிறது இல்லை அப்படின்னு சொன்னீங்கன்னா ப்ரஷ்ஷை என்ன பண்ணலாம்னாக்கா தண்ணியில டிப் பண்ணிடுங்க. தண்ணியில டிப் பண்ணிட்டு அதுக்கப்புறமா இந்த பல்பொடியில அந்த ப்ரஷ்ஷை வச்சு அது வாயில நல்லா தேய்ச்சிங்கன்னாக்கா ஜஸ்ட் லைக் நீங்க வந்து ப்ரஷ்ஷை யூஸ் பண்ற ஒரு லைக் சாட்டிஸ்ஃபேக்ஷன் தானே இல்லையா, நம்ம ப்ரஷ்ஷால தேய்க்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு நல்லா தேய்க்கிறோம் அப்படிங்கிற ஃபீலிங்.
ம். அதே எஃபெக்ட் கிடைக்கும். ம்.
பட் கையால தேய்க்கிறது பெஸ்ட்.
இப்போ மஞ்சள் பொடி போடுறதுனால என்ன கூடுதல் நன்மை நமக்கு கிடைக்கிறது?
இல்ல மஞ்சள் பொடியும் ஆன்டிசெப்டிக்.
ம்.
அதுக்கு தான் மஞ்சள் வந்து எங்க எதுல யூஸ் பண்ணாலும் மஞ்சளோட பவர் என்ன, அது வந்து ஆன்டிசெப்டிக் அப்படிங்கிறதுக்கு கண்டிப்பா ஆகவே ஆகாது.
கண்டிப்பா நம்ம பல்லு மஞ்சள் ஆகாதுல்ல அதனால?
மஞ்சளை வச்சு நீங்க இதோட கூட கலக்க வேண்டாம், வெறும் மஞ்சள் பொடியை நீங்க வந்து வாயில வச்சு தேய்ச்சி பாருங்க, அப்ப கூட உங்க பல்லு வந்து மஞ்சளா ஆகாது.
ஆ. ஓகே
அன்லெஸ் அண்ட் அன்டில் வந்து அதுல வந்து கலரிங் ஏஜென்ட் அது மாதிரி இருந்து மஞ்சள் பொடியில மிஸ்டேக் இருந்ததுன்னா அது ஈசிக்கும், அவ்வளவுதான்.
ஓகே ஓகே.
அதர்வைஸ் வந்து மஞ்சள் பொடி வந்து பல்லுல பட்டா மஞ்சள் கலர் ஒட்டாது.
வராது.
இது ஒரு ஒன் டைப்.
ம்.
இப்போ இதோடய என்ன பண்ணலாம்னாக்கா இவங்க ஒரு டிராப்போ இல்ல 2 டிராப்போ எலுமிச்சம்பழ ஜூஸ் விட்டுக்கலாம்.
ஓகே. ம்.
அந்த மாதிரி இல்லாத எலுமிச்சம்பழ ஜூஸ் எங்களுக்கு கிடைக்காது அப்படின்னு அவங்க ஃபீல் பண்ணாங்கன்னா, ஏதாவது ரெடியா நாங்க வச்சுக்கணும் அப்படின்னாக்கா, இப்போ இது பாத்தீங்கன்னா கடையில விற்கிறாங்க.
ம். எலுமிச்சை உப்பு.
எலுமிச்சை உப்பு ஆர் லெமன் சால்ட்.
இது கொஞ்சம் கொர கொரன்னு இருக்கே, இப்ப பல்லுல அந்த எனாமல்லாம் ஒன்றும் ப்ராப்ளம் ஆகாதா?
அது வந்து இல்லை, இந்த கொரகொரன்னு இருக்கிறது வந்து இது டேஸ்ட் கூட பார்த்தீங்கன்னா கொஞ்சம் புளிப்பு டேஸ்ட் இருக்கும்.
ம். ஓகே.
இதுவும் வந்து சைனீஸ் டிஷ்ஷஸ்லாம் போடுவாங்க, அதாவது டுவர்ட்ஸ் the end வந்து ஒரு டேஸ்ட் கொடுக்கறதுக்கு தான்.
ம். ஆமா, நல்லா புளிக்குது.
இது வந்து அந்த புளிப்பு ஒரு சிட்டிகை அளவுக்கு போட்டால் போதும்.
ம்.
ஸோ இப்போ
இது என்ன பர்பஸ்க்காக போடுறோம்?
இது வந்து நல்ல ஒரு அதாவது இந்த காவிலாம் இருக்கு சொல்லுவாங்க இல்லையா, நடுவுல எல்லாம் இருக்குமே, அதெல்லாம் வெத்தலை போடுறவங்களுக்கு தான் வருமா?
ஆமா ஆமா. ஆ ஆ. ம். இந்த வெத்தலை போடுறவங்களுக்குலாம் வரும் இல்லையா?
வெத்தலை போடாத இருக்கிறவங்களுக்கும் காவி இருக்கு. காவி இருக்கிறதுக்கு வெத்தலை போடணும்னு இல்லை.
ம்.
இன்ஃபேக்ட் வெத்தலையும் சுண்ணாம்புமா கலந்து போடுற பல்லு அவங்களுக்கு வந்து பல்லு பிரச்சனையே வராது.
ம்.
வெத்தலை போடுறதுனால காவி வரும்னு இல்லை, வெத்தலை போடுறதுனால பல்லும் நல்லா இருக்கும். ஃபர்ஸ்ட் வந்து வெத்தலை போடுறவங்க முதல்ல பல்லை கிளீன் பண்ணணும்ன்ற ஒரு ஹேபிட் இருக்கணும்.
ம்.
வெத்தலை மட்டும் போட்டுட்டு நான் சும்மா இருப்பேன்னாக்கா காவி மட்டும்தான் இருக்கும்.
ஓகே.
வெத்தலையும் போட்டு அவங்க பல்லையும் நல்லா கிளீனா வச்சுட்டானாக்கா கால்சியம் டெஃபிஷியன்சியால வர பல்லு சம்பந்தமான பிரச்சனையெல்லாம் வெத்தலையில அவங்க சுண்ணாம்பு கலந்து போடுறதுனால வராம இருக்கும்.
ம். ம். ம்.
ஸோ இது
சரி, எனிவே காவி இருக்கிற பல்லுக்கு இந்த லெமன் சால்ட் போறதுனால.
வெத்தலை போடுறாங்களோ வெத்தலை போடலையோ காவிக்கு இது பெஸ்ட், அவ்வளவுதான்.
ஆமா.
அது அது நல்ல பளிச்சுன்னு பல்லு.
ம்.
அதாவது இந்த லெமன் சால்ட்டோட இது என்னன்னாக்கா நல்ல ஒரு பளபளப்பை கொடுக்கும்.
Okay okay.
பல்லு வந்து டல்லா இருக்கும் சில பேருக்கு பாத்தீங்கன்னா, அந்த மேட் ஃபினிஷ்னு சொல்லுவாங்களே அந்த மாதிரி எல்லாம் இருக்கும்.
அதுல கூடயா மேட் ஃபினிஷ்?
இல்ல அந்த மாதிரி இருக்கும். பல்லு பார்த்தோன்னாக்கா நல்லா பளபளன்னே இருக்காது.
ம்.
சோ அந்த ஒரு பளபளப்பை கொடுக்கறதுக்கு இந்த எலுமிச்சம்பழம் எப்படி பளபளன்னு ஒரு இருக்கும் இல்லையா,
ம். ஒரு கிளிட்டரிங் டீத் அது.
அதாவது ரியல் கிளிட்டர் ஆகும் உங்களோட பல்லு.
ம்.
ஸோ இப்போ இதுல வந்து இந்த மாதிரி ஒரு சிம்பிளா வந்து 3.
சரி. ம். ஓகே.
இப்போ இதோடையே நம்ம நான் நிறைய எபிசோட்ஸ்ல ஆலுவேரா ஜெல், இந்த கத்தாழை ஜெல்லை வந்து கொண்டு வந்து காமிச்சிருக்கேன்.
ஆமா.
அது வந்து இப்போ இந்த மாதிரி கடையில வந்து கத்தாழை ஜெல்லே விற்கிறது.
காலங்கத்தால கசப்பா தேய்க்க முடியுமா கத்தாழை ஜெல் போட்டு?
இது போட்டாக்கா கசப்பாகாது. நீங்க என்ன அது முழுக்க முழுக்கமா போட போறீங்க, கொஞ்சமா, அதுவும் வந்து ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு.
ம். ம். ஓகே.
இது எதுக்காக போடுறது அப்படின்னாக்கா, இப்போ நீங்க இது எல்லாம் இருக்கு.
ம். ம்.
சின்ன பசங்களா இருக்காங்க வீட்டுல, அவங்களுக்கு வந்து இந்த மாதிரி பல்பொடி இதை கையால வச்சு தேய்க்கிறது இதெல்லாம் யாரால முடியும் அப்படின்னு நினைச்சாங்கன்னாக்கா, you can also make a paste of your own.
ம். Paste மாதிரி. Okay.
இன்னும் கொஞ்சம் இதுல வந்து ஆட் பண்ணிக்கலாம்.
கொஞ்சம் பன்னீர் ஏதாவது போடலாமா ஃப்ராக்ரன்ஸ்க்கு?
அதெல்லாம் நீங்க என்ன வேணா போட்டுக்கோங்க. ஃப்ராக்ரன்ஸ்க்கு போடுறது இல்ல.
ம்.
ஃப்ராக்ரன்ஸ்க்கு பன்னீர் ஏன் போடுறீங்க?
ஆ.
ஃப்ராக்ரன்ஸுக்கு நிறைய இருக்கு. நம்ம அதாவது நாட்டு மருந்து கடையில கிடைக்கிறது.
வாசனைக்கு. ஆ.
அதை இப்போ நம்ம காமிச்சோம் இல்லையா, பச்சைக்கற்பூரம் லவங்கம்லாம், அதெல்லாம் ஒரு வெரைட்டி.
ஆமாமா. ஆ.
அதாவது நல்ல வாசனை கொடுக்குற பல்பொடி அப்படின்னு சொல்றதுக்கு அதெல்லாமும் இருக்கு.
ஆஹா, சரி. ம்.
இப்போ வந்து இந்த பேக்கிங் சோடா இந்த மாதிரி காம்பினேஷன்ல உங்களுக்கு வந்து ஒரு பேஸ்ட் ஃபார்ம்ல கிடைக்கிறதுக்கு நீங்க ஆலுவேராவோட கத்தாழை ஜெல் வந்து பொதுவா வந்து பியூட்டி அப்படின்னு பார்த்தாலே முதல்ல நிக்கிறது கத்தாழை.
ம். ஆலுவேரா. ம். கத்தாழை ஜெல்.
ஆமா, ஒரு நல்ல பேஸ்ட் மாதிரி ஆயிடுச்சு. நொர கூட வருது இல்ல? தேய்க்கிறதுக்கு முன்னாடியே நொர வருது இதுலயே.
அது அதாவது பல்லு தேய்க்கிறதுக்கு முன்னாடி.
ஆமா,
ஓகே, நொர வருதுன்னு சொல்றீங்க பாத்தீங்களா? அது எப்படின்னாக்கா ஃபோம் வருது கூட வந்து எல்லாருக்கும் வந்து ஒரே ரேட்ல வராது.
இதுவே நல்லா நல்ல வாசனை, சூப்பர் வாசனை.
வாசனை வேற நல்லா இருக்கா?
இப்பயே தேய்ச்சிடலாம் போல இருக்கு.
ஓகே, சரி சரி, எண்டில் அதெல்லாம் செஞ்சு பார்த்துருவோம் நம்ம.
ஓகே.
இது வந்து இப்போ வந்து ஃபோம் சொன்னீங்க இல்லையா நீங்க, இப்போ அந்த நொர வருதுங்கிறது எப்படின்னாக்கா அந்த லாதரிங் ஏஜென்ட் வந்து எதுவா இருந்தாலும் எல்லாருக்கும் ஒரே மாதிரியான நொர வராது வாயில போட்டீங்கன்னா.
ஆமா, நொர. அப்படியா?
ஆமா, அது எதனால அப்படின்னு கேட்டீங்கன்னா எவ்வளோ வந்து ஜெர்ம்ஸ் இருக்கு உங்க பல்லுல அதை பொறுத்த.
ஆ ஆ
ரொம்ப நிறைய ஜெர்ம்ஸ் இருக்கவங்களுக்கு நிறைய வராது. அவங்க நிச்சயமா நுர வரல, அதனால இந்த பல்பொடி மேல தப்பு அப்படின்னு சொல்லுவாங்க, இல்லாட்டா பேஸ்ட் மேல தப்பு அப்படின்னு சொல்லுவாங்க.
ஓ ஆ
அதெல்லாம் இல்ல, உங்க பல்லுல இருக்கிற ஜெர்ம்ஸ் தான் அதுக்கு காரணம்.
ஆ நுரை நிறையா வந்தா நம்ம பல்ல ஜெர்ம்ஸ் கம்மியா அப்ப?
ஆக்சுவலா நிறைய ஜெர்ம்ஸ் கம்மின்னு அர்த்தம்.
ம்.
ஜெர்ம்ஸ் நிறைய இருந்ததுன்னா நுர வராது. ஸோ இது ஆமா ரியலி இது வந்து நீங்க பல்லுல ப்ரஷ்ஷா வச்சு ஒரு 2 மினிட்ஸ் நல்லா தேய்ச்சிட்டு அப்புறம் நல்லா கார்கிள் பண்ணணும்.
ஓஹோ, இது ஒரு புது கண்டுபிடிப்பா இருக்கே. ஆ ஓகே.
கார்கிளிங்ல வந்து நல்ல கவனம் செலுத்தி கார்கிள் பண்ணனா நல்லா பளிச்சுன்னு ஒரு பல்லு கிடைக்கும்.
ம். ஓகே,
இப்போ ஒரு 3-4 வெரைட்டி ஈஸியா ஒரு பேஸ்ட் ஃபார்ம்ல அது வந்து அவங்கவுங்க இஷ்டம்.
பண்ணி ஒரு பேஸ்ட்டும் பண்ணி காமிச்சிட்டீங்க.
நீங்க வந்து எந்த மாதிரி ஒரு கன்சிஸ்டன்சி வேணுங்கிறதுக்கு எய்தர் எலுமிச்சம்பழ அதாவது 2-3 ட்ராப் விட்டுக்கலாம், கொஞ்சம் இந்த கத்தாழை ஜெல் மிக்ஸ் பண்ணிக்கலாம்.
ம்.
அது இன்ஸ்டன்டா வேணும்னா வாட்டர் கூட மிக்ஸ் பண்ணிக்கலாம்.
ஓகே. ம்.
மிக்ஸ் பண்ணிட்டு ப்ரஷ்ஷை வச்சு தேய்ச்சிக்கிறதுக்கு எல்லாம் எழுந்த உடனே இமேஜினேஷன்ல எழுந்த உடனே உங்க பல்லு இருக்குல்ல, அதனால அந்த பல்ல வந்து பளிச்சுன்னு இருந்தா நம்மளுக்கு ஆக்சுவலா அந்த நெக்ஸ்ட் வந்து அடுத்ததா யாரான வந்தானே வான் கூப்பிடுறதுக்கு நம்ம பல்லு வந்து நல்லா சிரிச்சுட்டு இருந்தா தானே, சிரிக்கிறதுக்கு பல்லு நல்லா இருந்தா தானே முதல்ல.
ஸோ நம்மளோட இமேஜினேஷன் தான் காத்தால எழுந்த உடனே. ஆமா ஆமா ஆமாமா ஆமா.
ஸோ இது வந்து ஒரு 3-4 ஈஸி வே ஆஃப் இது.
ம்
அடுத்ததா வந்து சர்க்கரை. இப்போ எல்லாமே அதுல வந்து ரொம்ப நீங்க கேட்டீங்க இல்லையா, பேக்கிங் சோடா போட்டு ஒரு மாதிரி விறுவிறுன்னு இழுக்குமா அப்படின்லாம் கேட்டீங்க இல்லையா?
ம். ஆலிவேரா ஜெல் போட்டு கசக்குமா?
அதாவது கசப்பு விறுவிறுப்பு அதெல்லாம் ஒண்ணும் இல்லாத நல்ல தித்திப்பான ஒரு பல்பொடியை நீங்க செய்யலாம்.
ம் ம். தித்திப்பு. ம்.
2 மெஷர்
ஸோ இது வந்து குழந்தைங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும்னு நினைக்கிறேன்.
சர்க்கரை, 2 மெஷர் சர்க்கரை, உப்பு பொடி அதுல பாதி,
ஓகே. ம். கொஞ்சமா
அதாவது அது 2 போட்டேன் இல்லையா, இது 1.
ஒன்று. ம்.
ஆக்சுவலா இது ரெண்டையும் என்ன பண்ணலாம், மிக்சியில போட்டு
பொடி பண்ணிடலாமா?
இது ரெண்டையும் ஃபர்ஸ்ட் மிக்சியில போட்டு பொடி பண்ணலாம்.
உப்பா சர்க்கரையான்னு தெரியாம அரைச்சிடணும் அது.
இது வந்து உப்பு சர்க்கரை மட்டும் இதை மிக்சியில போட்டு நம்ம அதாவது நிறைய அளவுல வச்சு, அதாவது பெரிய கப்பு அந்த மாதிரி எடுத்து கூட நம்ம சர்க்கரை நிறைய போட்டு கொஞ்சம் உப்பு போட்டு செஞ்சு வச்சுக்கலாம்.
ம். ம். பண்ணி வச்சிடலாம். ம்.
நான் இப்பவே வர்றேன்.
ஏய், என்னதான் நினைச்சிட்டு இருந்த?
இல்ல, நம்மள பத்தி.
தேர்ந்தெடுங்கள் ஈஸியான கன்வீனியன்டான லோன் ஸ்கீம்ஸ் PNB. உங்கள் கனவை நிறைவேற்றுவோம் நாங்கள்.
ரொம்ப ஈஸியா தான் இருக்கு. உப்பு, சர்க்கரை.
ஓகே, 2 மெஷர் சர்க்கரை,
அவசரத்தை கொஞ்சம் உள்ள போனா கூட ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை.
ஒரு மெஷர் உப்பு. இது மட்டுமே கூட நீங்க சொல்றபடி சின்ன குழந்தையா இருந்தானாக்கா நல்லா நைட்ல வந்து இதை வந்து நல்லா ஒரு பல்லு கை வச்சு நல்லா தேய்ச்சிட்டு படுத்துட்டாங்கன்னா நல்லா கிளீனா பல்லு இடுக்குல ஏதான ஒரு பார்ட்டிகல்ஸ்லாம் ஃபுட் பார்ட்டிகல்ஸ்லாம் இருந்ததுன்னா கூட அதெல்லாமும் நல்லா போகும்.
ம் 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 ம்
ஏன்னா இந்த ஒரு சக்கரை வந்து ரொம்ப நைஸா அரையாது, என்னதான் நம்ம அரைச்சானாலும் அதுல கொஞ்சம் வந்து ஒரு ரவை ஃபார்ம் இருக்கும்.
ம் கொரகொரப்பு இருக்கு. ம்.
ஸோ அது வந்து எல்லாத்தையும் எடுத்துரும், ப்ளஸ் நல்லா ஒயிட் ஆக்கும். ஸோ இது
சரி, எனக்கு இதுல ஒரே ஒரு கேள்வி இருக்கு. இப்ப நம்ம சர்க்கரையை போட்டு தேய்க்கிறோம்னு வச்சுக்கோங்களேன், இந்த வந்து யூஸ்வலா சர்க்கரை வந்து பல்லுக்கு அவ்வளவு நல்லது இல்லைன்னு சொல்லுவாங்க இல்லையா?
சக்கரைனாக்கா ஸ்வீட் சாப்பிட்றது எதுக்காக நல்லதுன்னா சாக்லேட்ஸ் மெயினா அது வந்து பல்லுல அப்படியே வந்து ஒட்டிக்கும்.
ஆ.
அந்த மாதிரி சாக்லேட் சாப்பிட்ட பல்லுக்கு சர்க்கரை உப்பும் கலந்த பல்பொடி தேய்ச்சிக்கோங்க.
ம். விஷத்தை விஷத்தால முறிக்கிற மாதிரி ஸ்வீட்.
முறியடிப்பு தான் இது. சாக்லேட்டை நீங்க அதாவது சின்ன குழந்தைன்னா சாக்லேட் சாப்பிடும், அதை சாப்பிடாம இருக்கு, அதாவது சொன்னா கேட்காது.
ஆமா,
சாக்லேட், ஐஸ்கிரீம்ஸ் இதெல்லாம் சாப்பிட்டு அதெல்லாம் வந்து பல்லுல வந்து அதாவது கடவா பல்லு அதுல எல்லாம் மாட்டிண்டு அப்படியே படுத்து தூங்காத, நல்ல ஸ்வீட்டா ஒரு பல்பொடியை கையில கொடுத்துட்டு அதை போட்டு தேய்ச்சிட்டு படுத்து சாக்லேட் சாப்பிடாத சாப்பிடாத அப்படின்னு சொல்றதை விட சாப்பிடுன்னு சொல்லிட்டு பின்னாடியே இந்த பல்பொடியும் கொடுத்துட்டீங்கன்னாக்கா அவங்க வந்து ஈஸியா வந்து அந்த மறுபடியும் அந்த வந்து கேவிட்டிஸ் ஃபார்ம் ஆகிறதே வந்து அந்த மாதிரி சாக்லேட்ஸ் எல்லாம் போய் அந்த பிளாக் ஆகிறதுனால தானே.
மாட்டிக்கும். ம் ம் ம். ஓகே. ஆமா.
ஸோ அது அந்த மாதிரி எல்லாம் பிரச்சனை இல்லாம குழந்தைகளுக்கும் நல்ல ஒரு பல்ல தேய்க்கிற பழக்கமும் வரும், அதே மாதிரி ஒயிட்டாவும் இருக்கும்.
ஓகே. ம்.
அது இன்னொன்று என்னன்னாக்கா இந்த மாதிரி வந்து கையில வச்சு நைட்ல தேய்ச்சி படுத்துக்கிற பழக்கம் வரும்போது அந்த ப்ரொஜெக்ஷன்லாம் வராம
ஆ.
லைக் வந்து நம்மளுக்கு வந்து இந்த மாதிரி ஒரு பல்லு முன்ன பின்ன வருது, இது எல்லாமே வந்து நல்ல ஒரு ப்ரெஸ் பண்ணி தேய்க்காதனால தான்.
ம். கரெக்ட். ஆமா. ம்.
ப்ரஷ்ஷை கொடுத்தோம்னாக்கா அது வந்து சரியா தேய்க்க மாட்டாங்க.
கரெக்ட்.
அதாவது மெத்தட் அது ப்ரஷ்ஷால ஒருவேளை தேய்ச்சாலும் ஒருவேளை வந்து கையில தேய்க்கிற பழக்கத்தை அதாவது கிரியேட் பண்றது சின்ன குழந்தைகளுக்கு.
அழுத்தம் இருக்காது. ம். நம்ம ஏற்படுத்தி வைக்கணும். ம்.
இது வந்து ஒரு இன்ஃபென்டா இருந்தா கூட இந்த பல்பொடியை கொடுத்து தேய்க்க வைக்கலாம்.
ஓகே.
அவங்க நல்ல கார்கிள், அதாவது கார்கிள்ங்கிறது சின்ன குழந்தைன்னா பண்ணாது, அதனால கொஞ்சம் சுமாரா பண்ணா கூட இதுல இருக்கிறது சர்க்கரையும் உப்பும் தான்.
இப்ப பல்லு முளைக்க ஆரம்பிச்ச குழந்தை கூட தேய்ச்சி விடலாமா? சின்ன குழந்தையா ஒரு வயசு குழந்தை இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு 4-5 பல்லு இருக்கும் அதுக்கு.
4-5 பல்லுனாக்கா அது வந்து ஆக்சுவலா இது எல்லாமே இந்த கடவா பல்லுன்னு சொல்லுவாங்க இல்லையா, அதெல்லாம் வந்தாதான் அந்த மாதிரி குழந்தைகள்ல இருந்து ஆரம்பிக்கிறது தான் வந்து பெஸ்ட்.
ஓ, அதுக்கு சரி சரி, பெஸ்ட்.
அதுக்கு முன்னாடி இருக்கிற வரைக்கும் அதெல்லாம் வந்து க்ரோயிங் ஸ்டேஜ் இல்லையா, அப்போ வேண்டாம். அந்த கடவா பல்லு வர்றதுக்கு அப்போதான் இந்த மாதிரி பிரச்சனையே, அந்த ஒட்டிக்கிறது, அது உள்ள போய் மாட்டிக்கிறது எல்லாம்.
ஆமா.
ஸோ இது இப்போ இதையே என்னன்னாக்கா கொஞ்சம் நெக்ஸ்ட் ஸ்டேஜ்ல வரும்போது இதுக்கு கூட லவங்கம் நம்ம வந்து அது வந்து இப்போ சர்க்கரை ஒரு கப்பு, அரை கப்பு சால்ட்டு எடுத்துட்டோம்னாக்கா இது வந்து ஒரு 10 பீஸ் போடலாம்.
ம். லவங்கம் வந்து பல் வலி கூட ரொம்ப நல்லதுன்னு சொல்லுவாங்க.
லவங்கம் பல் வலிக்கு ப்ளஸ் கோல்டு பிடிக்காம இருக்கிறதுக்கு, அதுவும் வந்து என்னன்னாக்கா டிஸ்இன்ஃபெக்டன்ட் தான்.
ம் ம் ம்.
அதாவது பல்லுல வந்து இன்ஃபேக்ட் இந்த மாதிரி ஒரு பல்பொடியை வந்து இப்போ லவங்கம் மட்டும் கலந்து ஒரு பல்பொடி தயாரிக்கலாம்.
கிருமிகள்லாம் இருந்தா.
லவங்கம் பச்சை கற்பூரம் ரெண்டையுமா கலந்து இந்த சர்க்கரை உப்பு இதோட கலந்து இன்னொரு பல்பொடி தயாரிக்கலாம்.
சரி.
இப்போ இந்த லவங்கம் மட்டும் கலந்து நம்ம தயாரிக்கிற பல்பொடியை இன்கேஸ் வந்து ரொம்ப பல்வலி இருக்கிறவங்க, ஆல்ரெடி வந்து கேவிட்டி ஒன்று இருக்கு அப்படின்னு நினைக்கிறவங்க, வலி இருக்கும்போது இந்த பல்பொடியை அப்படி வச்சுட்டு கொஞ்ச நேரம் கழிச்சு இவங்க வந்து தேய்க்காம அப்படியே கார்கிள் பண்ணுறது.
ம் ம். ஆ ஆ. ஓஹோ.
இன்ஃபேக்ட் வந்து இது வந்து அவங்களுக்கு வந்து ஒரு ட்ரீட்மெண்ட் மாதிரி கூட இருக்கும், வலியும் போகும்.
இப்ப இந்த பல்ல குழிகள்லாம் ஏற்படுறது இல்ல, நீங்க அதுக்கு சொல்றீங்களா வந்து ஃபில் பண்ற மாதிரி, அதாவது இந்த இதை எடுத்து ஃபுல்லா வச்சிடணும் அப்படியே நம்ம எந்த இந்த இடத்துல அந்த குழிகள்.
அதுதான் சொல்றேன். அதாவது இப்போ வந்து இது வந்ததுன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு குழி வந்தது, கேவிட்டிஸ் வந்ததுன்னு நம்ம போனோம்னாக்கா அது வந்து முதல்ல ஃபில் பண்றாங்களே, ஆர்டிஃபிஷியல் ஃபில்லிங், அந்த மாதிரி ஃபில்லிங் கொடுக்குறாங்க.
ம். ஆமா ஆமா
அந்த மாதிரி ஃபில் பண்ணாலும் கொஞ்ச நாள் கழிச்சு அது விழும்.
ஆமா.
அதனால வந்து மறுபடியும் வந்து வீங்கும்.
மொத்த பல்லையே எடுத்துருவாங்க, இல்லைனாக்கா வந்து அந்த
அதெல்லாம் பல்ல எடுத்தா அது ஒரு, நம்ம இப்ப வந்து அழகு கலைன்னு சொல்லிட்டு பல்ல எடுத்தா அது ஒரு பிரச்சனை. அது அதாவது பல்ல எடுக்காத பல்லு நல்லா பளிச்சுன்னு இருக்கிறதுக்கு தான் இப்ப சொல்றோம்.
பல்ல எடுக்காததுக்கு தான் நம்ம பண்றோம். கரெக்ட்.
அந்த இந்த ப்ரோக்ராமோட இதுவே பல்ல எடுக்காம இருக்கிறதுக்கு அந்த குழியில வந்து இவங்க வந்து பிரஷ் பண்ண முடியாது, வலிக்கும்.
ம். கரெக்ட். ஆமா.
அதுவும் வந்து ஒரு ஆக்சுவலா அந்த மாதிரி இதுல வந்து பிரஷ் எல்லாம் யூஸ் பண்ணாக்கா அந்த இடத்துல பட்டு பட்டு வந்து வலி ஜாஸ்தி ஆயிட்டு அதுவே ஒரு இன்ஃபெக்ஷன் வரும்.
கரெக்ட். ஆமா.
அந்த மாதிரி இருக்கும்போது இந்த மாதிரி பல்பொடியை அவங்க என்ன பண்ணலாம், அந்த இடத்துல வச்சுட்டு கொஞ்ச நேரம் அப்படியே கார்கிள் பண்ணிட்டு அது பண்ணாலே அந்த அந்த விறுவிறுப்புக்கு அவங்களுக்கு வலியும் போகும்.
ம். ஆ. ஆ. ம்.
ப்ளஸ் அது வந்து கொஞ்சம் ஸ்லோவா வந்து ஃபில் ஆக ஆரம்பிக்கும்.
அதான்.
ஒரு சின்ன சின்ன விஷயங்கள்ல கவனம் செலுத்தும் போதே அது போயிட்டு அந்த பல்ல எடுத்து அதனால ஒரு அடுத்தது வரும், அதெல்லாம் இல்லாம பாத்துக்கலாம்.
ம். பல்ல மேலும் அரிக்காம இருக்கும் இது இல்லையா, கொஞ்சம் அப்படி. ம்.
இதுவும் இல்லாத இந்த லவங்கம் இப்ப நான் செஞ்சு காமிக்கிறேன்.
ம்.
இத லவங்கம் இந்த இது வந்து நீங்க சொன்னீங்க இல்லையா, சின்ன இது, அதான் அதுக்குதான் நீங்க வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்கன்னு புரிஞ்சிடுது.
இதை எப்ப யூஸ் பண்ண போறீங்க? நான் அப்போல இருந்து பாத்துட்டு இருக்கேன். ஆமா.
இதுல ஒரு 10 போடுறேன் கவுண்ட் பண்ணி.
இத நீங்க 10 12 அப்படிங்கறதெல்லாம் உங்களோட, அதாவது உங்களுக்கு தாங்கிக்கிற சக்தி, இந்த காரம் லவங்க காரம் வந்து என்னால வந்து ஏத்துக்க முடியும் அப்படின்னு நினைக்கிறவங்க 10ன்றத 12ஆவும் போட்டுக்கலாம்.
ம். கூட குறைச்சலா போட்டுக்கலாம் அவங்கவுங்களுக்கு ஏத்தாப்புல.
இது வந்து என்னன்னாக்கா ரொம்ப நைஸா பொடி பண்ண வேண்டாம்.
இது ஏன் நீங்க மிக்சியில போடாம இந்த மாதிரி இந்த குட்டி உரல்ல?
மிக்சியில போட்டா ஆக்சுவலி என்னன்னு சொல்றீங்க, மிக்சியில போட்டா கொஞ்சம் போட்டா அது நைஸ் ஆகாது, நிறைய போட்டானாக்கா அது ஜாஸ்தி ஆகும்.
ஆ. ஆமா, பல்லு ஒரே எரியணும்.
இது அதனால வந்து இது மாதிரி கொஞ்சமா செஞ்சு வச்சுட்டு அதை ரெடியா வச்சுட்டு நீங்க இதுல கொஞ்சம் ஒரு சிட்டிகை ஆட் பண்ணி நீங்க அப்பப்போ தேய்ச்சிக்கலாம்.
அப்பப்ப தேய்ச்சிக்கலாம். ம்.
இது வந்து ஆக்சுவலி பெஸ்ட். இதோட கூட இது வந்து லவங்கம் மட்டும் கலக்கிறது ஒரு டைப்பு.
ம்.
இப்போ இதோட கூட நம்ம பச்சை கற்பூரமும் போடுறோம்.
பச்சை கற்பூரம். ம். நான் எண்ணவே இல்லை இந்த தடவை எவ்வளோ பல்பொடி சொல்லி கொடுத்தீங்கன்னு.
அப்புறமா கேட்கிறேன் நான், அப்புறமா டோட்டலா அப்புறம் ஒண்ணுன்னா சொல்லிடுங்க.
ரொம்ப அப்படியே நிகழ்ச்சியில மூழ்கிட்டேன் நான்.
இப்போ பச்சை கற்பூரமும் போட்டிருக்கேன். ஓகேயா? எட்டி பாக்குறீங்க நீங்க. ஏதோ
ஆனா ஜாலியா தான் இருக்கு இதெல்லாம் பண்ணா.
பண்ணா ஜாலி, தேய்ச்சா வெள்ள. இதுல என்னன்னாக்கா பல்லு சம்பந்தமா பல்பொடி எல்லாம் வந்து காமன்ங்க. இது வந்து இப்போ அழகு சம்பந்தமா நிறைய பிரச்சனைகளுக்கு தீர்வுன்னு எல்லாம் நம்ம சொல்லியிருக்கோம் இல்லையா? இதுல இந்த ஸ்கின் இருந்தா, அதாவது ஆயிலி ஸ்கின்னு, ட்ரை ஸ்கின், அதெல்லாம் பல்ல பொறுத்த வரைக்கும் ஒண்ணுமே கிடையாது. எல்லாருக்கும் ஒரே விதமான பல்பொடி தான். அது வந்து பெரிய விஷயம் இல்லையா? பல்பொடி நல்லா தயாரிச்சு வச்சுக்கோங்க. எல்லா வயசுக்காரங்களுக்கும் நைஸா இருக்கு.
நல்ல நைஸ் ஆயிடுச்சு. ம்.
அது கொஞ்சம் அந்த கொரகொரன்னு இருக்கிறது வேணும்.
ஆ.
இப்போ இதுல வந்து கொஞ்சம் எடுத்து
அந்த லவங்கமும் சேர்ந்து கலரே மாறி போயிருக்குல்ல கொஞ்சமா.
கொஞ்சம் தான். ஏன்னா அதுக்கு மேல வந்து அந்த ஏதாவது ரொம்ப சின்ன குழந்தையெல்லாம் தேய்ச்சதுனாக்கா, பெரியவங்களாம் ஓகே.
தாங்காது, காரம் தாங்காது. ம். ம். கம கம வாசனையோட பல்பொடி தயார்.